எரிபொருள் விநியோக நடவடிக்கைகள் இன்று தொடர்ந்து முன்னெடுக்கப்படும் என இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் தலைவர் DJ Rajakaruna தெரிவித்துள்ளார். மேல்மாகாணத்திலிருந்து ஏற்கனவே சுமார் 500 எரிபொருள் முன்பதிவுகள் பெறப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். நாட்டில் எரிபொருளுக்கு பற்றாக்குறை இருக்காது எனவும் வதந்திகளுக்கு பயந்து மக்கள் எரிபொருள் நிரப்பு நிலையங்களுக்கு சென்றதால்தான் எரிபொருளுக்கு பிரச்சினை ஏற்படும் எனவும் இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் தலைவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை எரிபொருள் விநியோகத்திற்காக பெட்ரோலிய விநியோகஸ்தர்களுக்கு வழங்கப்படும் 3% கொடுப்பனவை நேற்று முதல் ரத்து செய்ய இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் தீர்மானித்துள்ளது.
ටැක්ස් එකට සාපේක්ෂව ඒ එදා තිබුණු ටැක්ස් එකම අද තියෙනවා යයි සලකලා බැලුවොත් ඇවරේජ් එක එන්නේ ලීටරයකට රුපියල් 6.774යි. මේ අසාධාරණ විදියට වැඩි නොවුනා නම් 6 ලීටරයකට වැටෙන්න ඕනේ රුපියල් 6.774යි. ඊට පස්සේ අපි කන්සියුමර් ප්‍රයිස් ඉන්ඩෙක්ස් එක, කොළඹ කන්සියුමර් ප්‍රයිස් ඉන්ඩෙක්ස් එක සාමාන්‍යයෙන් අපේ වියහියදම් ගණනය කරන ආණ්ඩුවේ ටූල් එක.
எரிபொருள் பற்றாக்குறை நீடித்தால் இலங்கை போக்குவரத்து சபையின் டிப்போக்களிலிருந்து போதுமான டீசல் விநியோகத்தை உறுதி செய்ய அரசாங்கம் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என இலங்கை தனியார் பஸ் உரிமையாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. நாட்டின் போக்குவரத்து அமைப்பு சீர்குலைந்துவிடக்கூடாது என்றும் இது பொருளாதாரத்தை நேரடியாக பாதிக்கிறது என்றும் சங்கத்தின் தலைவர் கெமுனு விஜயரத்ன தெரிவித்துள்ளார். கோவிட் தொற்று நோய் காலத்தில் முந்தைய அரசாங்கம் இலங்கை போக்குவரத்து சபை டிப்போக்களிலிருந்து பஸ்கள் டீசலை பெற ஒரு முறையை அறிமுகப்படுத்தியது என்றும் ஒழுங்கமைக்கப்பட்ட முறையில் எரிபொருளை விநியோகிக்க QR குறியீடு முறையும் செயற்படுத்தப்பட்டது என்றும் கெமுனு விஜயரத்ன குறிப்பிட்டார். நிலைமை இன்னும் மோசமாகவில்லை என்றாலும் மோசமடைவதை தடுக்க அரசாங்கம் உடனடியாக நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார்.
இனியும் பொய் சொல்வதை விடுத்து எரிபொருள் பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வை பெற்றுக் கொடுக்குமாறு எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளார். கடந்த 76 வருடங்கள் குறித்து மேலும் அடித்து குறை கூறுவதை விடுத்து இனியும் பொய் சொல்வதை விடுத்து எரிபொருள் பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வை பெற்றுத் தருமாறு கோரிக்கை விடுத்தார். அனுராதபுரம் மதவாச்சிய பிரதேசத்தில் இடம்பெற்ற நிகழ்வில் கலந்து கொண்ட பின்னர் ஊடகங்களுக்கு இதனை குறிப்பிட்டார். கடந்த 2 நாட்களாக எரிபொருள் விநியோகஸ்தர்களுக்கு அரசாங்கத்தோடு ஏற்பட்ட நெருக்கடியால் நாட்டு மக்கள் மிகுந்த நெருக்கடிகளுக்கு உள்ளாகியுள்ளனர். எரிபொருள் விநியோகஸ்தர்களுடனான ஒப்பந்தத்தை எவ்வித கலந்துரையாடலுமின்றி தற்போதைய அரசாங்கம் திடீரென நிராகரித்துள்ளமையால் தற்போது பெரும் எரிபொருள் வரிசை உருவெடுத்துள்ளது என எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்தார். தற்போதைய அரசாங்கத்தின் கையாலாகாத தனத்தாலும் நாட்டை ஆள முடியா நிர்வாக திறன்மையாலும் ஏற்பட்ட நெருக்கடியே இதுவாகும். பெருமளவிலான ஊழியர்கள் வேலை இழந்து பொருளாதாரம் பாதிக்கப்பட்டு வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் கூட நாட்டிற்கு வர முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. எனவே இந்த நெருக்கடிக்கு உடனடி தீர்வு காணப்பட வேண்டும். இதனால் அழுத்தத்திற்குள்ளாவது ஜனாதிபதியோ பிரதமரோ அல்லது அமைச்சர்களோ அல்ல, சாதாரண மக்களை எதற்கு முகம் கொடுக்கின்றனர் என எதிர்க்கட்சித் தலைவர் சுட்டிக்காட்டினார். எனவே எரிபொருள் விநியோகஸ்தர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி உடனடியாக தீர்வுகளை வழங்க வேண்டியது அரசாங்கத்தின் பொறுப்பாகும் என எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்தார். இந்த எரிபொருள் பிரச்சினையிலிருந்து அரசாங்கமோ ஜனாதிபதியோ தப்ப முடியாது. தப்பிக்கும் அரசியலையும் நழுவும் அரசியலையும் தவிர்க்குமாறு பொய் அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வைத்து ஏற்பட்டுள்ள எரிபொருள் பிரச்சினைக்கு தீர்வு வழங்க வேண்டும். தமது இயலாமையை 76 வருடங்களின் மீது சுமத்தி உண்மையான பிரச்சினைகளுக்கு தீர்வுகளை பெற்றுக் கொடுக்க முடியாத கையறு நிலையை வெளிப்படுத்த வேண்டும் என்றும் நாடு முகம் கொடுத்துள்ள எரிபொருள் பிரச்சினையை தீர்த்து உடனடியாக எரிபொருள் விநியோக நடவடிக்கையை ஆரம்பிக்குமாறு அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுப்பதாகவும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச மேலும் தெரிவித்தார்.
இன்று நாட்டில் மக்களை பயமுறுத்தும் விதமான கருத்துக்கள் சமூக ஊடகங்களிலும் சமூக வலைத்தளங்களிலும் எதிர்த்தரப்பு அரசியல்வாதிகளாலும் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இன்று பெட்ரோல் தட்டுப்பாடு ஒன்று ஏற்பட்டுள்ளதாக மாய விம்பியை ஏற்படுத்தி மக்களை பீதியில் ஆழ்த்தி இந்த பெட்ரோல் மாயையை ஏற்படுத்தி வரிசை யுகத்தை ஏற்படுத்தும் முகமாக ஒரு சிலர் மேற்கொள்கின்றனர். இந்த பிரச்சனை என்பது ஏன் ஏற்பட்டது என்பது ஒரு காரணம் ஒன்று இருக்கின்றது. பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தால் முன்னைய காலங்களில் எரிபொருள் வழங்குனர் பகுதிகளுக்கு அரசாங்கத்தால் ஏற்படுத்தப்பட்ட திட்டமானது 3 வீதமான ஒரு தரகு பணத்தை அவர்களுக்கு வழங்கி வந்தார்கள். பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் இதன் காரணமாக அந்த 3 வீத தரகு பணத்தை வழங்குனருக்கு வழங்கிய நிமித்தமாக 3500 கோடிக்கு அதிகமான நட்டத்தை ஏற்படுத்துகின்றது. இது முன்னைய ரணில் அரசாங்கத்தினில் நீதிமன்றத்தில் வழக்கொன்று தாக்கல் செய்யப்பட்டும் அந்த பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தால் இதை இடைநிறுத்தும்படி அன்றைய காலத்தில் நீதிமன்றத்தால் வழங்கப்பட்டிருந்தது. வழங்குனர்களுக்கு இந்த லாபங்களை அதிகளவான லாபங்களை வழங்கி வந்தார்கள். அதன் நிமித்தமாக எமது அரசாங்கத்தின் அந்த நடவடிக்கை எடுத்த நிமித்தம் இந்த தரகு பணத்தை வழங்குவதற்கு குறைப்பதற்கான நடவடிக்கை எடுத்த நிமித்தமாக வழங்குனர் பெட்ரோல் விநியோகஸ்தர்கள் நீதிமன்றத்தை நாடினார்கள். நீதிமன்றத்தை நாடி அதன் நிமித்தமாக நாங்கள் அந்த தரகு பணத்தை வழங்குவதை குறைத்திருந்தோம். நாங்கள் பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்திலிருந்து வேண்டாமல் ஒரு பகிஷ்கரிப்பை ஏற்படுத்தப் போகிறோம் என்று ஒரு கருத்தை வெளியிட்ட நிமித்தமாக நாட்டில் ஒரு பெட்ரோல் தட்டுப்பாடு ஒன்று ஏற்படுத்தப் போவதாக மக்களுக்கு பயத்தை ஏற்படுத்திய நிமித்தமாக இந்த இதுவரை காலம் இருந்த ஆட்சியாளர்கள் இவ்வாறான செயற்பாடு பெட்ரோல் யுகம் ஒன்று வரிசை ஏற்பட்டது, இவ்வாறான தட்டுப்பாடு ஏற்பட்டது நிமித்தம் மக்களுக்கு பீதி ஏற்பட்டது நிமித்தமாக நுகர்வு அதிகரித்தது. இன்றைய தினம் பெட்ரோல் உடனடியாக விநியோகம் இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அது மீளவும் சுமூகமான நிலைக்கு வரும். மக்கள் பயப்பட தேவையில்லை. வரிசையில் போய் காத்திருந்து பெட்ரோலை அடித்து வீடுகளில் சேமிக்க தேவையில்லை என்று நாங்கள் மக்களுக்கு கூறுகிறோம். இதை எமது அரசாங்கம் சும்மா தீர்க்கும். இந்த நாட்டில் பெட்ரோல் தட்டுப்பாடு ஏற்பட நாங்கள் இடமளிக்க மாட்டோம் என்பதை உறுதியாக மக்களுக்கு கூறுகிறோம்.